வயிற்றினிலே கருவாகி தெய்வ பக்தியை வளர்ப்பதற்கே உருவாகி வந்த வைகுண்டமே பள்ளி எழுந்தருளாய். சரி சரி சதமா பதனி சரி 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 கம பதனி நீ சரி சா சரி சரி சதமா பதனி சரி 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 கம பதனி சரி சமிசா சனிதப மகரிச சரி கமப்பா சனிதப மகரிச சரி கமப்பா பம பதனி பதனி மானி சரி சா பம பதனி பதனி மானி சரி சா. ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம். ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம். அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அதனால் அமைத்தார் இந்த அழகுவனம். ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம். அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், நம் அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அதனால் அமைத்தார் இந்த அழகுவனம். தெய்வம் உலவிடும் இன்ப நிலம் இது தீபங்கள் ஒளிரும் தியான மடம். தெய்வம் உலவிடும் இன்ப நிலம் இது தீபங்கள் ஒளிரும் தியான மடம். அன்பின் செயல்கள் அரங்கேறும், அன்பின் செயல்கள் அரங்கேறும், இங்கு வருவோர் வாழ்வில் நலம் கூடும், தினம் இங்கு வருவோர்க்கு வாழ்வில் நலம் கூடும். ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம். அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அதனால் அமைத்தார் இந்த அழகுவனம். பசிப்பினி போக்கும் மருந்துண்டு இங்கே கல்வி கண் திறக்கும் பணியும் உண்டு. பசிப்பினை போக்கும் மருந்துண்டு இங்கே கல்வி கண் திறக்கும் பணியும் உண்டு. வைகுண்டர் அருளிய உபதேசம், நம் வைகுண்டர் அருளிய உபதேசம், நாளும் நலவாய் அருந்த பலனுண்டு, நாளும் நலவாய் அருந்த பலனுண்டு. ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம். அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அதனால் அமைத்தார் இந்த அழகுவனம். புன்மை இருக்கணம் பொசுங்கிவிடும், நெஞ்சம் பூ போல் எழிலாய் ஆகிவிடும். புன்மை இருக்கணம் பொசுங்கிவிடும், நெஞ்சம் பூ போல் எழிலாய் ஆகிவிடும். பண்பில் பெரியோர் செயல்கள்.
என்று பண்டில் பெரியோர் செயல் கண்டு கண்கள் கசிந்தே குளம்போல் மாறிவிடும், கண்கள் கசிந்தே குளம்போல் மாறிவிடும். ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம். அடிகளார்க்கு உண்டு கருணை மனம், அடிகளார்க்கு உண்டு கருணை மனம். அதனால் அமைத்தார் இந்த அழகுவனம், அதனால் அழைத்தார் இந்த அழகுவனம். ஐயா வைகுண்டர் அன்புவனம் இது அறங்கள் நடத்தும் அன்னையிலம்.